நீதிபதிகள், சிபிஐ, வழக்கறிஞர்கள், பிரஸ் மீடியாக்கள், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பையனை அடித்து கொன்ற வழக்கில் என் பையன் திருடன் இல்லை என்று நீதிபதிகள்
எனது பையனை அடித்து கொன்ற கொலை வழக்கில்
அடித்து கொன்ற கொலை வழக்கில் உத்தரவு போட்டிருக்காங்க.
உத்தரவு போட்டு
அதை வந்து மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளார்கள்.
இருந்தாலும் கூட என் மகன் போனதை தாங்க முடியாத வருத்தமும் இருக்குது. 11 மணிக்கு நடந்திருக்கு கோயிலில். எனக்கு தெரியப்படுத்தவே இல்லை.
11 மணிக்கு கோவிலில் நடந்தது.
11 மணிலேருந்து 2 மணிக்கு தான் அங்கே ஸ்டேஷனில் கூட்டிக் கொண்டு விட்டுருக்காங்க. வேர்த்தையெல்லாம் ஒரு காரணம் சொல்லி கொண்டு கூட்டிக் கொண்டு விட்டுருக்காங்க.
எனக்கு தெரியவே இல்லை.
ஏன் எனக்கு தெரியப்படுத்தலை?
2 மணிக்கு தான் தெரிந்தது. ஏன் எனக்கு தெரியப்படுத்தவில்லை?
வீட்டுக்கு என் மகன் இப்படித்தான் இப்படி செஞ்சிருக்கேன் அப்படின்னு ஏன் எனக்கு தெரியப்படுத்தலை? யாராலும் அடிச்சிருக்கான்னு சொல்கிறாங்க. எதுக்கு அடிச்சாங்க? யாருக்காக, எதுக்காக அடிச்சாங்க? என்ன காரணத்துக்காக என் மகன் செஞ்சு அதை பார்த்து அடிச்சாங்க?
எதற்கு அடித்தார்கள்?
எனக்கு சொல்லியிருக்கணும்ல.
என்ன காரணத்திற்காக
சொல்லாமல் கூட்டிக் கொண்டு விட்டுட்டு எனக்கு தெரியவே தெரியாது. 4:30 மணிக்கு தான் சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் சொல்கிறாங்க இந்த மாதிரின்னு. எதுக்கு சொல்லாமல் கொண்டு கூட்டிட்டு விட்டாங்க? யார் எடுத்ததை பார்த்தது? இந்த நிக்கிதான்ற மேடம் வந்து பொய் புகார் கொடுத்துருக்காங்க. யார் சொல்லி கொடுத்தாங்க? யார் சொல்லி கொடுத்தாங்க? பெரிய பெரிய இடத்துலேருந்து உத்தரவு வந்துச்சு, நாங்கள் அதனால் அந்த உத்தரவு படி செஞ்சோம் அப்படின்னு அந்த போலீஸ்காரங்க 5 பேர் சொல்கிறாங்க.
பொய் புகார் கொடுத்துள்ளார். யார் சொல்லி அவர் பொய் புகார் கொடுத்தார்? கேள்விகளை முன்வைத்து அஜித்குமாரின்
அந்த 5 பேர் வந்து பெரிய இடங்கிறது யாரு யாரு அது எங்களுக்கு தெரியணும். அப்புறம் என்ன
தைரியமாக சொல்லுங்கம்மா. ஏன் தகவல் சொல்லுங்க.
எனக்கு ஏன் தெரியப்படும்? 4:30 மணிக்கு தான் எனக்கு தெரியும். நாங்கள் போய் ஸ்டேஷனில் போய் என் மயனை போய் பார்த்தோம். நானும் சின்ன பையன் போய் 8 மணிக்கு பார்த்தோம். அங்கே 2 என் மயனை போய் கேட்டதுக்கு நான் எனக்கு தெரியாதும்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். சொல்லவும் சக்தி சொல்லலாம்ல, சக்தி தம்பி தான் தம்பியை பார்க்கணும்னு சொல்லி அவர் தான் கூட்டிகிட்டு போய் எங்களை காமிச்சார்.
சொல்லுங்க சொல்லுங்க
கூட்டி என் பையனை கேட்டுக்கிட்டு இருக்கையில அவர் சொன்னா எனக்கு தெரியாதும்மா, நான் எடுக்கலைன்னு கையை காமிச்சான். அப்போ வந்து ஒரு போலீஸ்காரர் வந்து நீங்கள் நிற்காதம்மா போங்கம்மா போங்க 2 பேர் விரட்டி விட்டாங்க. நாங்கள் வெளியே போய் நானும் என் பையனும் நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வெளியிலையும் எங்களை நிற்க விட மாட்டேன்ட்டாங்க போலீஸ்காரவங்க. வந்து அப்போ சக்திகிட்ட கேட்டோம். கேட்டு எப்படின்னா போக சொல்கிறாங்க, இப்போ நீங்கள் போங்கம்மா நான் பார்த்து கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாப்புல. சொல்லவும் இங்கே ரெண்டும் விட்டுட்டு வர மனசு இல்லாம சரி சக்தியும் கூப்பிட்டு வந்துருவாப்புல. சரி காலையில் எது நடந்தாலும் நம்ம காலைல வந்து முதல்ல வந்து ஒரு வக்கீலை பார்த்து வெளியே எடுத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் பையனும் சக்தி இருக்க தைரியத்திலையும் நம்பிக்கையிலையும் வந்தோம். வந்து காலையில் வந்து தூங்கி எழுந்துச்சு நானும் என் பையனும் வந்து போய் ஸ்டேஷனுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் கிளம்பிக்கிட்டுக்கல ஒரு 2 பேர் வந்து ஒரு டெம்போ வச்சு நின்றுட்டு இறங்கி வந்தாங்க. இறங்கி வரையில் நான் கடைக்கு ஒரு சோப்பு வாங்க வந்தேன் 6 மணியை போல் காலையில். ஸோ கரெக்டாப்பா
சொல்லுங்க சொல்லுங்க. சும்மா பதட்டப்படாத.
சோப்பு வாங்க வந்தேன். அப்புறம் ஒரு டெம்போவில் வந்து வெள்ளை வண்டியில் வந்து 2 பேர் இறங்குனாங்க. இறங்கையில் நான் பார்த்துட்டு வேகமாக என்னை நோக்கி தான் வந்தாங்க. வரோம் யாருன்னு தெரியல. அந்த சோப்புக்கார பிள்ளைகிட்ட கடைக்கார பிள்ளை காசு குடிக்கல வந்தாங்க. வீடு எதுமான்னு கேட்டாங்க. இதுதான் சார் அப்படின்னு கேட்டேன். உன் மகன் என்ன பண்ணியிருக்கான்னு தெரியுமாமா அப்படின்னாரு. என்ன சார் பண்ணிருக்கேன்னு சொன்னாங்க சார், இந்த மாதிரி எடுத்திருக்கேன்னு சொன்னாங்க சார் அப்படின்னு. வீட்டை எங் வாமான்ட்டு கதவை திறக்க போனாங்க. நான் சொன்னேன் சார் இந்த பக்கம் சின்னவன் தூங்குறேன், இந்த பக்கம் கூட்டி லைட்டு போட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளி இன்னொரு பக்கம் கதவு இருக்குது அதை பக்கம் போக போக நீ ஏமா ஓடி போய் முதல்ல கதவை திறக்கிற, நான் திறப்பேலம்மா அப்படின்னு சொன்னாங்க. சார் பையன் தூங்குற இருட்டாக இருக்கு மிதிச்சிருன்னு சொல்லிட்டு நான் லைட்டு போடத்தான் சார் முன்னாடி வந்தேன் அப்படின்னு சொன்னதுக்கு அதட்டினாங்க. பீரோலாம் திறம்மா அப்படின்னு சொன்னாங்க. பீரோலாம் திறக்கவும் சாவி எடுத்து அந்த பீரோ திறந்து உள்ளே இருக்க பூராமே எடுத்து போட்டாங்க. எடுத்து போட்டு எங்கேம்மா வச்சிருக்கேன் நகை அப்படின்னு கேட்டேன். சார் இல்லை சார் தெரியல சார்னு அவன் ட்ரெஸ் எல்லாம் எதுமா அப்படின்னு சொன்னாங்க. என் மயங்கர் வந்து ரஃபா போகிற பீஸெல்லாம் வெளியில தான் வச்சுருக்கேன். அதை பூரா எடுத்து அவங்க தான் கொட்டி பார்த்தாங்க. பார்த்துட்டு ஒன்று கூட இல்லை, இல்லாமல் நீ எந்திரா அப்படின்னு சொல்லி என் சின்ன பையன் வந்து முகம் கூட கழுவலை, முகம் கூட கழுவ சட்டையை கூட பெரட்டி கூட போட விட மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோ வேகமாக வந்து அவனை போட வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ கேட்டாங்க, உன் மகன் ஆச்சி கடை எங்கேம்மா இருக்குது அப்படின்னு. ஆச்சி வீடு எங்கேம்மா இருக்கு? ஆச்சி தாத்தாலாம் இறந்துட்டாங்க சார் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லைம்மா கடை வச்சுருக்காங்கம்மா கோயிலுக்கு மேலே கடை வச்சுருக்காங்க கோயிலுக்கு முன்னாடி அப்படின்னு நான் கூட சொன்னேன். சரி எங்கள் சொந்தக்காரங்க இருக்குமோ அப்படின்னு சொன்னேன். அவங்க பேர் குருவம்மான்னு சொன்னானம்மா அப்படின்னா எங்கள் பெரியம்மா தான் சார் அப்படின்னு சொன்னேன். அப்போ வந்து வீடை காட்டுறான்னு சொல்லி சின்ன பையனை கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிகிட்டு போவோம். சரி கூட்டிக் கொண்டு வீடைத்தானே காமிக்கத்தானே கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் உள்ளே நல்லா எடுத்து வச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா அப்புறம் எங்கள் சொந்தக்காரன் பக்கம் போனவங்க சொன்னாங்க, என்னமோ சின்ன பையனையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னாங்க. என்ன வீடைத்தானே காமிக்க போகிறேன்னு கூட்டிகிட்டு போனாங்க, அவனையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த சொல்லலாம் அப்போ வினோத்துன்றவங்க அந்த பையன்கிட்ட போய் நான் கேட்டேன். கேட்க தம்பி இந்த மாதிரி சின்னவனையும் கூட்டிகிட்டு போயிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லி. இல்லைம்மா விசாரிச்சுட்டு விட்டுருவாங்க, ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னாப்புல. சொல்லவும் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தேன், வரல. 11 மணியாச்சு 10 மணியாச்சு வரல. அப்புறம் எங்கள் அக்கா அண்ணன் மயன்கிட்ட கேட்டேன், இந்த மாதிரி இல்லத்த வந்துருவாங்க விசாரிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இருந்தேன் இருக்கவும் அப்புறம் திரும்ப ஒருக்கா எங்கள் அண்ணன் மயன்ட்ட நான் ஃபோன் போட்டு, தம்பி எனக்கு ரொம்ப பயமாக இருக்கே, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 2 பேரையும் கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ஒரு விவரம் தெரியலப்பா, நீ சக்தி தம்பிக்காவது ஃபோன் போட்டு என்னன்னு கேளுப்பா அப்படிங்கிறதுக்கு சக்திக்கு ஃபோன் போட்டுச்சு எங்கள் அண்ணன் மயன். போடையில் ஃபோன் போகலத்த, நான் திரும்ப ஒருக்கா நம்பர் வேணால் தரேன், நீங்கள் வேணால் போடுங்கத்தேன்னு சொல்லிச்சு. சரி கொடுப்பா, நான் பேசுனதே இல்லை, சரி குடியா நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நம்பர் போட்டு தம்பிக்கு முதல்ல போட்டேன், போகலை. திரும்ப ஒருக்கா போட்டேன், எடுத்தாப்புல இந்த மாதிரி கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னா, இல்லைப்பா பயப்படாதீங்க, திரும்ப கூட்டிகிட்டு விட்டுருவாங்க, விசாரிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லவும் நான் ரொம்ப தைரியமாக இருந்தேன். சரி இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே விட்டுருவாங்க விட்டுருவாங்க, நான் இது வரைக்கும் இவ்வளோ நாளாச்சு, இவ்வளோ வயசாகி போச்சு, எனக்கு இந்த மாதிரி நான் கேள்விப்படவே இல்லை. எடுத்திருந்தா உள்ளே வைக்க போகிறீங்க, எடுக்கலைன்னா வெளியே விட போகிறீங்க, இந்த தைரியத்தில் நான் இருந்தேன். இல்லைன்னா எடுத்திருந்தா உள்ளே வைக்க போறாங்க, நம்ம ஒரு அக்கில பார்த்து நாளைக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்ற தைரியத்தில் நானும் என் மகனும் ரொம்ப இவனையும் கூட்டிகிட்டு போய் 6 மணிக்கு சரி 6 மணிக்கு விட்டுருவாங்கன்னு திரும்ப சொன்னாங்க. சரி 2 பிள்ளைங்களும் நம்ம கோயிலுக்காரங்க தான், நம்ம சொந்த பந்தம் தானே, நம்பித்தேன் நான் முக்கியமாக இருந்தேன், நம்பி இருந்தேன். யாருமே கேட்கலன்றது என் மகன் இறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ஏன் கேட்கல? யார் எடுத்ததை பார்த்தது யாரு? என் மகன் திருடனி எடுத்தது பார்த்தது யாரு? நான் அப்படி பிள்ளை வளர்க்கவே கிடையாது. இல்லாத விடுதேன், இல்லாத விடுதேன் நான் பிள்ளை வளர்த்தேன். ஆனா யாரா சொல்லுங்க, என் மயங்க 2 பேரும் இந்த மாதிரி இந்த இடத்துல செஞ்சாங்கன்னு சொல்லுங்க பாப்பா, இப்பவே நான் சாகுறேன். அப்படி நான் பிள்ளை வளர்த்தேன். கஞ்சிக்கு யார் வீட்லயுமே கஞ்சிக்கு நிப்பாட்டல, துணிக்கு விடலை. நான் வைராக்கியமா பிள்ளை வளர்த்து என் பிள்ளை சொத்துன்னு நினைச்சு நான் 2 பிள்ளைகளும் வச்சிருந்தேன். ஆனா கடைசி ஊர் பையன் கூடி கும்மி அடிச்சு விட்டுட்டாங்க.
அந்த நிக்கிதான்றவங்கள கைது பண்ணணும், கைது பண்ணணும். யார் சொல்லி செஞ்சாங்க, எதுக்கு புகார் தப்பான புகார் எதுக்கு கொடுத்தாங்க, அதனால தெரியப்படுத்தணும்.
பேசுங்க. சரி சரி பேசுங்க பேசுங்க. நிகிதா புகார்,
கோயிலுக்குள்ளேயே அடிச்சாங்களாம். எதுக்காக அடிச்சிங்க? எனக்கு அது முதல்ல தெரியணும். உரிமையை போட்டு அறுத்தீங்கல்ல, அடிச்சிங்கல்ல, அப்போ நீங்கள் அதை வச்சு நீ காப்பாற்றிருக்க முன்னாடி எனக்கு சொல்லியிருக்கணும். முதல்ல எனக்கு தான் முதல் தகவல் சொல்லியிருக்கணும். வேர்த்த ஒரு காரணம் சொல்லி, இந்த ரெண்டுமே எனக்கு ரொம்ப கொள்ளுது. வேர்த்தது ஒரு காரணம்னு சொல்லி என் மயனை கொண்டு எதுக்கு நீ கொண்டு இங்கே கூட்டி கொண்டு நீ விட்ட, அதுக்கு முதல் பதில் சொல்லணும், தெரியணும் எனக்கு அது.
நிகிதா புகார்.
சொல்லியா நிகிதா வந்து முதல் கைது பண்ணணும். அந்த 5 பேரும் வெளியே வரவே கூடாது. தானே,
ம்
வெளியே வரவே கூடாது. போது பையனால் முடியல, நெஞ்சு வலிக்குது, நெஞ்சு வலிக்கும்.
சரி சரி
அம்மா, இந்த நீதி விசாரணை எப்படி போய்கிட்டு இருக்கு? உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
நல்லா போய்
தம்பி, ஏன் எனக்கு நம்பிக்கை இருக்குது, சிபிஐ சார் மேலே நம்பிக்கை இருக்குது.
இந்தாங்க. முதல் இவங்ககிட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம்.
தம்பி நீ பேசு.
வேற எதுவும் கேள்விகள் இருக்கா?
கேள்விகள் இருந்தா
நேற்று நீதிமன்றத்தில் நீதிபதி ஸ்ரீமதி சொல்லியிருக்காங்க, காவல்துறைக்கு பாடம் புகட்ட வேண்டும் அப்படின்னு
ம். ஆமாம்.
ஆமாம், சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லியிருக்காங்க.
ம்.
யாராக இருந்தாலும் வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் போராடினதுக்கு நீங்கள் நிக்கிதா கொடுத்த புகாரும் ஒரு பொய்யான புகார்னு சிபிஐ வந்து அறிக்கை தயாராகிட்டு சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ம்.
நீதிபதி உங்களுடைய மகன் கொலை வழக்க இவ்வளவு பேசுனது, இவ்வளவு தீர்ப்பு கொடுத்தது, இதை பற்றி எப்படி பார்க்குறீங்க?
வரவேற்கத்தக்கது, வரவேற்கிறது.
ஒரு தாயாக இருந்து அவங்க என்ன உணரணுமோ அதை உணர்ந்து அந்த அந்த இதை கொடுத்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க.
தீர்ப்பு
அதில் ரொம்ப சந்தோஷப்படுறேன் நான். ஒரு தாய்க்கு தான் தெரியும் ஒரு தாயோட வலி, அதை உணர்ந்து அவங்க கொடுத்துருக்காங்க. சரியா
அந்த 5 காவலர்கள் மீது மேலே மேற்கொண்டு உயர் அதிகாரிகள்லாம் ஈடுபட்டுருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க.
தம்பி? இதெல்லாம் சொல்ல வேணாம்.
அவங்களுக்கு வந்து ஏதாவது
நீங்கள் சொல்லுங்கப்பா, சொல்லுங்கள்.
வெளியில் வரக்கூடாது யாராக இருந்தாலும்.
தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு
வெளியே வரக்கூடாது, யாராக இருந்தாலுமே வரக்கூடாது. என் மகனுக்கு சிறு துளியில கூட தீங்கு நினச்சிருந்தவங்களும் வெளியே வரவே கூடாது, யாராக இருந்தாலும் சரி.
அந்த உயர் அதிகாரிகள் தூண்டி விட்ட அதிகாரி.
மேற்கொண்டு விசாரிச்சு யார் யாருன்னு பார்த்து மேற்கொண்டு உள்ளே தள்ளணும்.
உயரது.
நிக்கிதா பொய் புகார் கொடுத்தோம்னு சொல்லியிருக்காங்கல்ல, அவங்கள இப்போ நீதிபதி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம்.
அது
நடவடிக்கை எடுக்கணும், சொல்லியிருக்காங்க.
இப்போ நிக்கிதா கொடுத்தது பொய் புகார்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா, இல்லை இந்த இப்போதான் உங்களுக்கு தெரிய வந்ததா?
பொய் புகார்னு எங்களுக்கு நேற்று தான் தெரியும். அஜித் எடுத்திருக்க மாட்டேன்னு தெரியும்.
எனக்கு ஏற்கனவே என் பையன் எடுத்துருக்க மாட்டேன்னு நான் நம்புறேன், முழுசா நம்புறேன்.
ஆனால் அவங்க விசாரித்து ஆஃபீஸியலாக
அந்த அந்த மாதிரி நான் பிள்ளை வளர்க்கவே கிடையாது. எடுத்துருக்க மாட்டேன்னு நான் ஆரம்பத்தில் நம்பினேன். ஏன்னா ஊர் மக்களுக்கும் உலகத்துக்கும் தெரியணுன்றதுக்காகத்தான் இவ்வளோ நாள் இந்த இதுக்காக நாங்கள் காத்திருந்தோம்.
இவ்வளோ நாள் வெயிட்.
அது வந்து இப்போ தீர்ப்பாகி
நம்ம சொல்கிறது வேற, அவங்க நீதிபதி சொல்கிறது வேறு
சொல்கிறது வேற. அதனால தான் இவ்வளோ தூரத்துக்கு இருக்க காத்திருந்தோம். அது இந்த உலகம் இந்த மாதிரி
சிபிஐ விசாரணை அப்போ உங்களுக்கு போதிய திருப்திகரமாக இருக்கு? அப்போ
இருக்குது. நல்ல முறையில் விசாரிச்சிருக்காங்க.
ரொம்ப நம்பிக்கையாக இருக்குது, ரொம்ப திருப்தியாக இருக்குது.
அடுத்த கட்டம் இந்த வழக்கில் நிறைய பேரை ஒரு சேர்த்துருக்காங்க.
ம்
அதாவது டிஎஸ்பியிலேருந்து
இல்லை போவோமே.
ம்
இன்ஸ்பெக்டர் வரைக்கும் நிறைய பேர்த்த வழக்கில் சேர்த்துருக்காங்க.
ஆமாம். ம்
அவங்க மேலே என்ன மாதிரி நடவடிக்கை இனி எடுக்கணும்? அந்த 5 பேர் உள்ளே இருக்காங்களா?
ம்
இவங்க மேலே சிறைக்கு செல்லணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அதை பற்றி என்ன?
ஆமாம், சிறைக்கு செல்லணும், சிறைக்கு செல்லணும்.
ஒண்ணுமே அறியாத ஒரு அப்பாவி இவ்வளோ கொடூரமா, முளாப்படி தண்ணி இல்லாம, இதெல்லாம் உங்க சட்டத்துல இருக்கா? தண்ணியெல்லாம் கொடுக்கக்கூடாது உங்க சட்டத்துல இருக்கா? ஒரு அரைக்கணை பண்ண மாதிரி பண்ணியிருக்கேன். அப்படி என் மையனை தீவிரவாதியா? தீவிரவாதி வச்சு வச்சு விசாரி, வச்சு விசாரி. எதுக்கு இந்த மாதிரி கொடுமைப்படுத்துற? மரத்துல ஏறி தொங்க விட்டுருக்க, வயிற்றுக்கா கஞ்சி தன்னால போறது யாரும் என்ன தப்பா நினைச்சுக்கிறாங்க.
கொடுத்து விசாரிக்க
தன்னால போற நீர் மலத்தை கூட வழி கட்டாயம் வர வச்சிருக்காங்க. பிள்ளை பார்த்தாங்க, வேற எதை பார்த்தாங்க? உன்னே ஒரு தாய் தானே பெற்றிருப்பா. இவ்வளவு கொடூரமாவா? என் மயன் குன்னி குறுகிய செத்துப்பேன். இனிமேல் எவன் முகத்துல முழிக்க கூடாதுன்னு அவன் உயிரை விட்டு போயிருப்பேன். அவ்வளோ ஒரு கொடூரமா அவனை பண்ணியிருக்கீங்க. எங்கெங்கே கூட்டிட்டு போறது? கம்மா கடுவாலும் கூட்டிட்டு போறது. உன்னை ஒரு தாய் பெற்றிருப்பாங்க, நீ இந்த அக்கான்னு சொல்ல பிறந்திருப்ப. மனுஷனுக்கு இறக்க குணம் வந்து 6 அறிவு உள்ளவன் தான் கொடுத்துருக்கேன். 5 அறிவுக்காரனா நீ வேலை பார்த்துருக்க. என் கொலை கொதிக்கிற மாதிரி யார் யார் கொலை கொதிக்குமா? இதுல ஈடுபட்ட எவனும் வெளியே வரக்கூடாது. எனக்கு அன்னைக்கு முழு விவரம் தெரியல என்னான்னு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இப்படி இப்படிலாம் நடந்துருக்கு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு ஒண்ணுமே தெரியல. அதுக்கான நேரம் எங்களுக்கு கொடுக்கல. அது என்னன்னு விசாரிக்க கூட எங்களுக்கு நேரம் கொடுக்கல.
காவல்துறையினர் மனித உரிமை மீறல் பண்ணியிருக்கிறாங்க.
வயிற்று கஞ்சி கூட வாங்கி கொடுத்து அன்னைக்கு பட்னியா போட்டு கொண்டிருக்கீங்களே. நீங்களாம் மனுஷ பிறவிகளா? மனுஷ பிறவியா பிறந்தீங்களா? போ, சில விஷயங்கள்லாம் இருக்கு, முடியாது.
சரி, அண்ணா கணேஷ் கணேஷ்
காவல்துறையினர் மனித உரிமை மீறல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த காவல்துறை நடவடிக்கையை நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது சீர்திருத்தம் பண்ணணும்னு நீங்கள் கோரிக்கை வைக்கிறீங்க?
நான் ஒரு தாயா குமுறலை, உலகம் பூரா குமுறத்தேன் செய்து. இப்படியுமா இப்படியா இப்படியான்னு கேள்விப்படவே இல்லை. இந்த கொடுமையெல்லாம் நடத்தும்னு கேள்விப்படவே இல்லை. கடவுளே, கேள்விப்படவே இல்லை.
என்ன நீங்கள் அம்மா, நீங்கள்.
இங்கே வாங்கம்மா, அம்மா இங்கே வாங்க.